குடும்ப சார்பாக நன்றி.
என்னம்மா அதுக்குள்ள போட்டு போடு பக்கம்.
இதே லாக்கர் பொம்பளை ஆளுகளுக்கு
ஆள் நல்லா கிராமத்து பொண்ணு மாதிரி அழகா நல்லா சேலை கட்டிட்டு வந்திருக்க. லூசு முண்டை உள்பாவாடை கட்டாம அப்படி வந்திருக்கியே.
சி வாடா தூய்மையை குடுக்கி உள்பாவோட கெட்டக்கூடாதுடா.
டேய்
நாடா கவரா ஆள் புடிச்சு போடுறாங்கடா.
சரி பரவாயில்லையே, ஓடுகாலி முண்டையா நீ?
டவுசன் தான் உருவனே ஓடலாம் தோதா இருக்கும். நான் ஏய் அப்படி பேசாத. நானா கருவா முண்டையா? இங்க பாரு தூக்குனே நீ மருந்து குடிக்கணும்டா.
டேய் டேய் டேய்,
தூய்மையை குடிக்கி
உன்னை முழுசா பொம்பளை அம்மா தான் விட மாட்டேறாங்க.
விளக்க மாதிரி பிஞ்சு போங்க. ஏ தோழி எங்கடி போன?
யாரா சிரிக்கிறா?
போட்டு நறுக்குன்னு ஒரு வாட்டு.
உன்னை நோங்குறாப்புல ஆளு இன்னைக்கு.
நோங்கி அம்மா சொல்லிக்க பேசுற
ஏய், இதே வேஷத்தோட அவர் கூட
ஏமா
வாடி என் சங்கு.
போலாம்.
டேய் போமா, தலைவலிலாம் கொண்டு வந்து.
அன்பளிப்பு கொடுத்த அந்த மகன் பிரபு யாருப்பா?
ஏன் உனக்கு என்ன வலிக்குது?
இல்லை கேட்குறேன், ஒரிஜினல் நினச்சி கொடுக்குறியாடி? விடிய விடிய கிட்டி தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கணும்.
அப்படி இல்ல, டூப்ளிகேட்டே ஒரிஜினல் மாதிரி பக்காவா இருக்கல. என்ன மாமா?
ஆமா.
என்ன முதல் மரியாதை ராதா மாதிரியே வந்து நிக்கிற?
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்டே விரும்புமா, தாலாட்டே மடியில் வச்சு தாலாட்டே,
எனக்கொரு
தாய்மடி கிடைக்குமா, என்ன சொல்லுவேன் என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்கினே புருஷன வாங்கல,
கிடைக்குமா? ஏய் மெத்த வாங்கின தூக்கத்தை வாங்கல, புருஷனை வாங்கலையா?
புருஷனை வாங்கலடி. ஏ ராதா, நீ ஆளு கும்முண்டு தாண்டி இருக்க.
என்ன கொண்டாட்டி கொண்டாட்டி பாடுறியா?
ஆனா உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம்.
என்ன
நான் பெருமாட்டு வரைக்கும், நீ பூஞ்சுட்டு மாட்டு வரைக்கும்.
உள்ளதை வச்சுதான் நல்லது பண்ணணும்.
சரிடி,
நம்மளுக்கு பெருக்கலையே நம்ம வருத்தப்படக்கூடாது, சரியா? அது என்னைக்குமே நம்மளுக்கு ஆபத்து தான்.
உனக்கு உனக்கு இந்த மாதிரி வரணுமா?
எனக்கு அந்த மாதிரிலாம் வரவே வேண்டாம், நீயே வச்சுக்க. ஆமா, இன்னைக்கு எங்க போறோம் நம்ம?
சரி. ஏய் நம்பிராஜா மாமா சொன்னாங்கடி, கண்ணுங்கருத்தமா காவலுக்கு போகணும் மாமே.
என்ன காவல் பார்த்துருக்கியா? காட்டை பார்த்துருக்கியா?
பார்த்ததில்ல ராதா, பார்த்தது இல்லடி.
இன்னைக்கு அம்மாவை பார்ப்போமா?
ஏ அம்மாவா?
ஆமா, இடத்துக்கு தலைவி அம்மா.
நான் அம்மால முன்ன பின்ன பார்த்தது இல்லையே.
முதல்ல அம்மாவை பார்க்க போற. என்னிட்ட பேசுற மாதிரி தப்பு தவிர எதுவும் பேசக்கூடாது.
நான் அப்படிப்பட்ட பிள்ளையாடி,
யாத்தாடி நீ தானே என்னோட நீ பெரிய சொரட்ட.
நான் அப்படிப்பட்ட பிள்ளை. ஏய் பேசாத, நான் தாண்டி ஒரிஜினல் பத்தினி.
அப்ப பத்தினா என்ன அர்த்தம்?
பத்தை திணி என்ற அர்த்தம்.
ஏய் எடுபட்ட செருக்கி.
ஏய் நீ வயசுக்கு வந்துட்டியா?
இல்ல வரல. என்ன பண்ண நான் வயசுக்கு வர்றதுன்னா? சத்தியமா இல்லை, கொஞ்சம் சத்தியமா வயசுக்கே வரல.
உன் வீட்டுல ஆடு மாடு இருக்கா?
வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். 5 ஆடு 10 மாடு வச்சிருக்கேன்.
10 மாடு போதுமடி.
மாடுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லையே.
மாடுக்கு உனக்கு சம்மந்தம் இல்ல. மாடு கட்டி போடுற முளைக்குச்சி இருக்குல்ல.
இருக்குல்ல. ஏய் முளைக்குச்சி வச்சு என்ன பண்றது? ஊமை குத்தா குத்திடுவேன். ஒரு பொம்பளை லவுக்க துணின்னு போட்டு வர மாட்டியா?
ஏய் ஏன் நல்லா மாமா நல்லா இல்லையா?
தத்திரியம் பிடிச்சவளை. மாமாவா யாரு? எப்பா ஏமாந்து போயிடாதப்பா, நல்லா இருப்ப. அப்ப ஆத்தா உனக்கு அப்புறம் கஞ்சியே ஊத்தாது சொல்லிட்டேன். இவளை நம்பி போகாத, சொத்து வத்து பூரா அப்புறம் எழுதி வாங்கிக்குவான்.
பரவாயில்ல, அந்த மனுஷனாவது என்னைய பார்த்து ஏறணும் வர்றாப்புலையே. நீ வா மாமா, உனக்கு நறுக்குன்னு ஒரு போடு.
எனக்கு ஒரு சந்தேகம். ஏய்.